தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுகிறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். இன்னைக்கு பிரணோத்தான காலம், அதை பற்றி பேச போகிறோம். வேற ஒன்றும் இல்லைங்க, மார்கழி மாதத்தை பற்றி தான் பேச போகிறோம். மார்கழி மாதத்தில் எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சபரிமலைக்கு மாலை போடுறது, சில திருக்கோயில்களுக்கும் சில சுவாமிகளுக்கும் மாலை போடுறது. மாலை போடுறத கட்டாயமாக 48 நாளைக்கு பண்ணுவாங்க. அவங்க கழுத்தில் கண்டிப்பாக நிறைய மாலைகள், இந்த மாதிரி நிறைய மாலைகள் இருக்கும். இது ஒரு சடங்கா? இந்த மாலை போடுறதுனால நமக்கு என்ன பயன்? இது ஒரு பக்தி பூர்வமான வெளிப்பாடு தானா? இல்லை நான் மாலை போட்டிருக்கிறேன் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்கான ஒரு சின்னமா? அப்படின்னா அது கிடையாது. அதுக்கு பின்னாடி பெரிய யோக தத்துவம் இருக்குது. சரி, இப்போ இந்த மார்கழியில் பிரணோத்தவ காலத்தில் என்ன நடக்குது? யோக ரீதியாக அப்படி தான் சொல்லுவாங்க, பிரணோத்தவ காலம்னு. இந்த மார்கழியில் என்ன நடக்குது அப்படின்னா, பிரபஞ்சம், இந்த உலகம், இந்த சக்தி, யூனிவர்ஸ், அது என்ன பண்ணுதுன்னா மனித உடலை ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது இந்த 31 நாள். இந்த மாற்றத்தை மனித உடல் தாங்காம இருந்துச்சுன்னா என்னென்ன நடக்கும்னா, உடல் சீராக இருக்காது, மனம் சீராக இருக்காது, உயிர் சக்தி சீராக இருக்காது. ஏன் இது மூணு சீராக இருக்காதுன்னு காரணம் என்னன்னா, பிரபஞ்ச சக்தியும் மனித உடல், மனம், உயிர் சக்தியும் ஒரே நிலைப்பாட்டில், சேம் ஃப்ரீக்வன்சி, சேம் அலைன்மெண்ட்ல வரக்கூடிய காலம். ஸோ யோக ரீதியாக சொல்ல போனா, மனிதன் உடம்புலையும் மனசுலையும் உயிர்லையும் வர மாற்றத்தை, பிரபஞ்சம் கொடுக்குற மாற்றத்தை மனித உடலால் தாங்க முடியாது. சில யோகிகள் ஞானிகளுக்கு இதை எப்படி தாங்கணுங்கிற டெக்னிக் தெரியும். அதனால அவங்க அந்த வழிமுறைகளை பண்ணுவாங்க, சீடர்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நான் இந்த பதிவில் என்ன வலியுறுத்தி சொல்ல போறேன்னா, தயவு செஞ்சு இந்த மார்கழி 1ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் கழுத்தில் ஏதோ ஒரு ருத்ராட்ச மாலையோ ஏதோ ஒரு மாலை, துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, பூ மாலை மறந்துடாதீங்க. துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, இல்லைன்னா டெய்லி ஒரு பூ மாலை கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இது சடங்குக்காகவோ இல்லை நான் சாமியாராக மாறிட்டேன், நான் பக்தி மயத்தில் இருக்கிறேன்னு வெளிப்பாடோ சின்னமோ நினச்சிட்டு போடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யோக தத்துவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சயின்ஸ் படி, அறிவியல் ரீதியாக இந்த உலகம் என்ன மாற்றத்துக்கு உண்டாகுது இந்த பர்டிகுலர் பீரியட்ல மார்கழியில் அப்படின்னா, பூமியோட காந்த சக்தி அதிகமாகுது, இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாகும் போது பூமியோட மின்காந்த அலைகள், காந்த சக்தி அதிகமாகும் போது ரைஸ் ஆகி மேலே ஒரு பூமியோட காந்த சக்தி.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பூமி குளிர்ந்த தன்மைக்கு குளிர்ச்சி ஆகுது. இதனால தான் பூமி குளிர்ச்சி ஆகுது. அதுக்கான ரீசன் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்தது பிராணசக்தி. இப்போ நம்ம காத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான சக்தி கலந்துருக்குது. நம்ம மூக்கில் சுவாசத்தை உரியும் போது பிராணசக்தி, பிராணவாயு, பிரபஞ்ச சக்தி இந்த மூணும் கலந்துருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த பிராணசக்தி என்ன ஆகுது அப்படின்னா, இயற்கையாக மற்ற மாதங்கள்ல எல்லாம் வந்து நம்ம புவியீர்ப்பு விசை மேலிருந்து கீழே இருக்கிறனால பிராணன் மேலிருந்து கீழே போகிற மாதிரி தன்மையில் இருக்குது. ஆனால் margazhiயில மட்டும் பிராணசக்தி கீழேருந்து மேலே போகக்கூடிய தன்மையில இயற்கையை மனித உடலை சரிப்படுத்திடுது, நிலைப்படுத்திடுது. இங்கே பாருங்க, இதுதான் பூமியோட ஃப்ரீக்குவன்சி அலைன்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட உடம்போட ஃப்ரீக்குவன்சி அலைன்மெண்ட் இப்படி இருக்குது. மற்ற மாதங்கள் எல்லாம் நம்ம கட்டுப்படுத்தி கஷ்டப்படுத்தி கொண்டு வந்து அலைன்மெண்ட் ஆகணும். ஆனால் இந்த மாசத்துல இயற்கையே நகர்ந்து மனித உடலுக்கு அலைன்மெண்ட் ஆகுது. அப்போ இப்படி ஆகும்போது பிராணசக்தி கீழேருந்து மேலே போகுது. சரி, இப்போ பிராணசக்தி கீழேருந்து மேலே போகுது அப்படின்னா எடுத்து தலைக்கு தான் போகும். தலை தாண்டி நமக்கு ஒன்றுமே இல்லை. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், இங்கே தான் எல்லாமே இருக்குது. இப்படி மேலே போகும்போது கண்டிப்பாக கழுத்தை தாண்டி தான் போயாகணும். இதுதான் நமக்கு ஜங்ஷன். 72,000 நாடி நரம்புகளும் கை விரல்கள் முடிச்சு கால் விரல்கள் முடிச்சிலிருந்து மேலே போய் தலையில இந்த பத்தாம் வாசலுக்காகட்டும் இல்லைன்னா புருவ மத்தியத்துக்கு போய் சேரக்கூடிய அந்த பாதையை உருவாக்கக்கூடிய இடம் இந்த கழுத்து. வேகஸ் நரம்பு, ஒரு ரொம்ப சன்னமான வேகஸ் நரம்பு, தைராய்டு கிளான்ஸ், இதெல்லாம் தாண்டி தான் மேலே போகணும். அறிவியல் ரீதியான பேர்களை சொன்னேன் நான். ஆன்மீக ரீதியாக சொன்னால் 72,000 நாடி நரம்புகள் பாஸ் ஆகி மேலே போகுது. ஸோ இப்போ இது வழியாக தான் காந்த சக்தி, பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி எல்லாம் மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் இந்த இடத்துல இந்த பகுதியில் நீங்கள் ஏதாவது கேட் போட்டு அதை கண்ட்ரோல் பண்ணலைன்னா என்னென்ன நடக்கும்னா, உடல் குளிர் மிகுதினால ஜலதோஷம் பிடிக்கிறது, சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வருது. இப்போ பாருங்க, இப்போ இந்த சீசனில் நிறைய பேருக்கு இந்த வைரல் ஃபீவர் வர்றது, சளி பிடிச்சிக்கிறது, காய்ச்சல் வர்றது காரணம் என்னன்னா குளிர் சக்தி அதிகமாக இருக்கும்போது இமீடியட்டாக தலையில் ஏறிடும். அதனால தான் குளிர்காலத்தில் அதிகமாக டாக்டர்கள் அதிகமாக வேலை செய்யறதுக்கு காரணம் என்னன்னா இதுதான். இன்னொன்று ஜீரண சக்தி அக்னி கம்மியாயிரும், சூடு கம்மியாயிரும். ஏன்னா குளிர்ச்சி அதிகமாக சூடு கம்மியாயிரும். அப்போ உடல்ல பசி அந்த மாற்றங்கள் வந்துடும். பசி எடுக்காமல் இருக்கும், இல்லை பசி எடுக்கும் சாப்பிட்டா ஜீரணமாகாது. ஸோ வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளும் வரும். இத்தனை பிரச்சனைகள் இருக்குது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். அப்படியே மேலே ஏறி போகும்போது இந்த இடத்துல சமநிலைப்படுத்தின காந்த சக்தியும் சமநிலைப்படுத்தின பிராணசக்தி, பிராணவாயு, பிரபஞ்ச சக்தி நீங்கள் தலைக்கு மேலே அனுப்பும் பொழுது அது ஒரு பேலன்ஸ்டு ஸ்டேட்டாக கிடைக்கும். இப்போ உடல் ரீதியான மாற்றங்களை சொன்ன, அடுத்தது மன ரீதியான மாற்றங்கள் என்னன்னா கோபம் அதிகமாக வரும். இந்த காந்த சக்தி, பிரபஞ்ச சக்தி இதெல்லாம் டக்குன்னு மேலே ஏறும்போது ஒரு இம்பேலன்ஸ்டு ஸ்டேட்டில் போகும்போது கோபம் அதிகமாக வரும். இந்த கோபத்தை கட்டுப்படுத்தணும். மன ரீதியாக தேவையில்லாத எண்ணங்கள் வரும், மன சஞ்சலப்படும். இந்த டிசிஷன் எடுக்கலாம், அந்த டிசிஷன் எடுக்கலாம், மனம் தடுமாறும், ஒரு ஆசிலேஷன் இதில் இருக்கும். ஸோ இப்போ இதையும் தடுக்கணும். மன ரீதியாக இந்த பிரச்சனை.
யோக ரீதியாக ஆன்மீக ரீதியாக என்ன அப்படின்னா, இயற்கையே நமக்கு சக்தியை மேலே கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல தன்மையில் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம நாமங்கள், இறைவனோட நாமங்கள் ஆகட்டும், இல்லை சாதனாவாகட்டும், இல்லை ஏதோ ஒரு குண்டலினியோ வாசியோ மந்திர ஜபமோ ஏதோ ஒன்றில் நம்ம ஆட்படுத்திக்கும் போகும்போது இன்னும் அந்த பிரபஞ்ச சக்தியை இழுத்து நம்ம ஆன்மீகத்தில் பல நிலைகளை கடக்க முடியும். சரிங்க சார், அப்போ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த margazhi 1லிருந்து 30 31 முடிகிற வரைக்கும் கழுத்தில் நீங்கள் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டாலும் சரி, இல்லை அம்பாளுக்கு மாலை போட்டாலும் சரி, முருகனுக்கு மாலை போட்டாலும் சரி, உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு மாலை போட்டாலும் சரி, கோயிலுக்கு போய் அது உங்களோட விருப்பம், அதிலெல்லாம் எந்த தவறும் இல்லை, கரெக்டு தான். சார் அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, எனக்கு மதம் இதெல்லாம் தாண்டி அறிவியல் பூர்வமாக ஒரு காரணத்தை சொல்லுங்கள் அப்படின்னா, அறிவியல் பூர்வமான காரணம் என்னென்னா, பூ எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, பூ மாலையை போட்டுக்கிறதுனால டொப்போமைனோட உற்பத்தி அதிகமாகும் போது நம்ம பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்டுக்கு வருவோம், ஆனந்தமாக நம்மளால் இருக்க முடியும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும், ஆனந்த நிலைக்கு போகலாம். இப்போ எல்லா நேரமும் நம்ம பூ மாலை போட்டுக்கிறது கஷ்டம், அதனால் அதை கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். சில பேருக்கு முடியும்னா பண்ணுங்க. சில குருஜியெல்லாம் பாருங்க, பூ மாலை போட்டுகிட்டே இருப்பாங்க எப்போவுமே. அதுக்கு காரணமே என்னென்னா அவங்க ஆனந்த நிலையில் இருப்பாங்க. கிருஷ்ணனை நீங்கள் கழுத்தில் பூ இல்லாமல் பார்க்கவே முடியாது. மற்ற கடவுளை விடுங்க, கிருஷ்ணன் வந்து ரொம்ப ஆனந்தமாக இருப்பான் எப்போவுமே. அவன் எப்போவுமே கழுத்தில் ஒரு மாலை போட்டிருப்பான், அதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ பர்டிகுலராக margazhiயில் இது அதிகமாக நடக்கும். ஸோ பூ மாலை போடணும்னு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். இல்லை என்னால் பூ மாலை போட முடியாதுன்னா துளசி மாலை போட்டுக்கலாம், இல்லைன்னா ருத்ராட்ச மாலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்படி போட்டுக்கலாம். இப்படி போட்டிங்கன்னா இந்த துளசி மாலைக்கும் ருத்ராட்ச மாலைக்கும் பூ மாலைக்கும் என்ன விஷயம் இருக்குதுன்னா, நான் பூ மாலை பற்றி சொல்லிட்டேன், டோபமைன் இதாகும், மனதை சாந்தப்படுத்தும், ஆன்மீகத்தில் முன்னுக்கு வர முடியுங்கிறதெல்லாம் பூ மாலைக்கான பலன்கள். ருத்ராட்சமும் துளசியும் என்ன பண்ணுன்னா எனர்ஜிவை, அதாவது ஸ்டெப் டவுன் பண்ணும். அதிகமான எனர்ஜியை அப்படியே சட்டுன்னு மேலே ஏற்றாம குறைச்சி தேவையான அளவுக்கு இந்த கழுத்து நரம்புகள்லேருந்து அப்படியே மேலே அனுப்பாகும். அதனால நம்ம வேகஸ் நரம்பெல்லாம் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கும், நம்ம தைராய்டு கிளாண்டு பாதிக்கப்படாமல் பாதுகாக்கும். இது அறிவியல் சார்ந்த விஷயம். நீங்கள் ஆன்மீகத்தில் எடுத்துட்டீங்கன்னா இங்கிருந்து மேலே போகும்போது சமநிலைப்படுத்தப்பட்ட காந்த சக்தி, சமநிலைப்படுத்தப்பட்ட பிரபஞ்ச சக்தி, பிராணவாயு, இதெல்லாம் மேலே போகும்போது மூளைக்கு தேவையான அந்த அந்த நியூரான்ஸ்க்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் மின்காந்த அலைகள்லாம் ப்ராப்பராக அழகாக கம்மியாகி ஸ்டெப் டவுன் தேவையான அளவுக்கு போகும். இது ஸ்டெப் டவுன் பண்ணுறதுக்கு மட்டும் உபயோகப்படுத்துறது இல்லை. இன்னொன்று, பிரபஞ்சமே நமக்கு இந்த ஆற்றல்களை கொடுக்கும்போது அது உடல் முழுவதும் நிறைஞ்சு ஒரு ஆறாவா வெளிப்புறமாகவும் டெசிபேட் ஆகும், வெளியில் போய் வேஸ்ட் ஆயிரும். அப்போ என்ன பண்ணும்னா இந்த மாலைகள் அதை தக்க வச்சுக்கும், அதை தக்க வச்சு நம்ம உடம்புலயே இருக்கிற மாதிரி பண்ணும். ஸோ இந்த மாலைகள் போடுறதுக்கு அதுதான் அர்த்தம், அதுதான் காரணம். அதனால தான் எப்படியா இருந்தாலும் 30 நாளை கவர் பண்ணணுங்கிறதுக்காக தான் நமக்கு 48 நாள் வச்சிருக்கிறாங்க. 48 நாள் வச்சா தான் 30 நாள் கவர் ஆகும், அப்படிதானே? அதனால் அப்படி வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று, இதை தாண்டி நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், என்னால் முடியும், நிறைய பேர் சில தவறான செய்கைகள் ஈடுபட்டு இருப்பாங்க. அது நான் சிலதெல்லாம் சொல்ல விரும்பல. ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, இன்னும் உடல் ரீதியான சில தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. இந்த மாலை போடும்போது உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் இந்த மாதிரி தப்பான செய்கைகள் ஈடுபடக்கூடாது, நான் காலையில் நேரமாக எந்திரிச்சு குளிக்கணும், நேரமாக எந்திரிச்சு வேலைக்கு போகணும், என்னோட விஷயத்தில் நான் ஃபோக்கஸ்டாக இருக்கணும், அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது, என் சக்தியை நான் வளர்த்திக்கணுங்கிற நிறைய விஷயங்களை இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வளர்த்துறதுக்கு இது நமக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்குது. ஏன்னா யோகத்தில் இதை அதனால தான் சொல்கிறாங்க. பிரணோத்தவ காலம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா சொல்கிறாங்க. அதனால தான் கிருஷ்ணனே நான் மார்கழி மாதம் மாதங்களில் நான் மார்கழி மாதமாகவே இருக்கிறேன்னு சொல்லிட்டான் கிருஷ்ணன். ஸோ அதுதான் இதனோட பெரிய காரணம். இந்த கெட்ட செய்கைகள்லேருந்து நம்மளை தப்பிச்சுக்க முடியும். இன்னொன்று 48 நாள் இருந்து 30 நாள் உங்களுக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ பண்ணும்போது உங்கள் செல்கள் அதுக்கு பழக்கப்படுது. இது மசில் மெமரின்னு சொல்லுவாங்க, செல் மெமரின்னு சொல்லுவாங்க, பாடி மெமரின்னு சொல்லுவாங்க, தாட் மெமரி, எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த 30 நாள் இருந்து 48 நாள் நீங்கள் அந்த பழக்கத்தை டெய்லியும் பழக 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 உங்கள் செல்லு மெமரிக்கெல்லாம் அது போய் சேர்ந்துடும். இப்படி தான் இருக்கணும். உங்களே அறியாமல் 4 மணிக்கு எந்திரிச்சிருவீங்க, உங்களே அறியாமல் பச்சை தண்ணியில் குளிச்சிருவீங்க, உங்களே அறியாமல் கோயில் குளங்களுக்கு போவீங்க, உங்களே அறியாமல் சாதனா பண்ணுவீங்க, நல்ல விஷயங்களை பேசுவீங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டீங்க, நல்ல மக்களோட சேருவீங்க, நல்ல விஷயங்களை பரப்புவீங்க, அடுத்தவங்களை பற்றி குறை பேச மாட்டீங்க. இதெல்லாம் இன்டைரக்டாக இத்தனை பலன்கள் இருக்குது. ஸோ இந்த ஒரு மாலை போடுறதுனால நம்மளோட உடலுக்கும் மனதுக்கும் உயிர் சக்திக்கும் ஆரோக்கியம் கிடைக்குது. 48 நாள் ஒரு விஷயம் பழக்கப்படுது. எத்தனை நன்மைகள். இதை ஒரு சமயம் சார்ந்தோ சடங்கு சார்ந்தோ இப்படியெல்லாம் பார்க்காம மனிதனோட வளர்ச்சிக்கு, ஒரு தனி மனிதனோட உடல் மனம் உயிருக்கு வளர்ச்சிக்கான ஒரு விஷயமா இது ஒரு டூலா பார்க்கும் பொழுது பெரிய விஷயங்கள் அது சாதிக்கும். இன்னொன்று ருத்ராட்சம் துளசி, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் சிவபெருமானுக்கு சேர்ந்தது, துளசி வந்து விஷ்ணுவுக்கு சேர்ந்தது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் சொல்றாங்க. பக்தி யோகம் மார்க்கத்தில் நீங்க போறீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னா ருத்ராட்சத்தை சிவபெருமானோட கண்ணீருன்னும் துளசியில விஷ்ணுவோட வேர்வை துளின்னு சொல்றாங்க. இப்படி இருந்தா அதுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை ஒரு தெய்வீகமாக கருதி கழுத்துல போடுவோங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்றாங்க. இன்னொன்று நார்மலா நீங்க சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா இது ஒரு சீடு, இது ஒரு கொட்டை அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா இது பாசிட்டிவ் பிராணாவை தக்க வச்சுட்டு நெகட்டிவ் பிராணாவை வெளி தள்ளக்கூடிய ஒரு வேலையை பார்க்குதுன்னு சயின்ஸ்ல நிரூபிச்சிருக்காங்க. நீங்க நல்லா சில எக்ஸ்பெரிமெண்டலாக பார்க்க முடியும். ருத்ராட்சத்தை எப்படி பாசிட்டிவ் கிளாக் வைஸில் சுற்றும் போது நம்ம பாசிட்டிவான எனர்ஜியில் இருக்கோம், ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும் போது நெகட்டிவான எனர்ஜியில் இருக்கோங்கிற எனர்ஜி ஓரியன்ட் பிரச்சனைக்கெல்லாம் இது சொல்லிக் கொடுக்கக்கூடிய மீடியமாகவும் இருக்குது. ஸோ இத்தனை நன்மைகள் இந்த மார்கழி மாசத்துல இருக்குது. பிரபஞ்சமே நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கு. அதை உபயோகித்து நம்ம உடலாலையும் மனதாலையும் உயிர் சக்தியாலையும் ஒரு நல்ல நிலைக்கு போகலான்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.